Ayyanar Thunai சீரியல்ல இனிய எபிசோட்ல நம்ம Nila Pallavan உக்கு அட்வைஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் பஸ் ஸ்டாப்லயே கொண்டு வந்து விட்டுட்டு போறாங்க. பின்னாடியே Chozhan வந்து Nila உன்னைய எங்க அழைச்சிக்கிட்டு போனா அப்படின்னு கேட்க, Nila அண்ணி வந்து பார்த்தீங்கன்னா என்னை கோயிலுக்கு அழைச்சிட்டு போயிட்டு அட்வைஸ் பண்ணாங்க, ரொம்ப சூப்பரான அண்ணி, ஆஹா ஓஹோ அப்படின்னு நம்ம Pallavan நிலாவை பார்த்து புகழ்றாப்புல. ஆமாம் நல்லவன்னு எனக்கு தெரியும், அவள் எவ்வளோ புத்திசாலி பார்த்தியா, நான் எப்படி கண்டுபிடிச்சி அழைச்சிட்டு வந்திருக்கேன் பார்த்தியா அண்ணிய அப்படின்னு Chozhan தன்னைத்தானே புகழ்ந்துக்கிட்டு இருக்கிறாப்புல. அதுக்கப்புறம் என்ன, அங்கே காயத்ரி வராங்க. காயத்ரி வந்து Pallavan இப்போ ஓகேவா, நேற்று அழுதுகிட்டு இருந்தியே என்னாச்சு, வீட்டில் ஏதாச்சும் பிரச்சனையா அப்படின்னு கேட்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நார்மலாக தான் இருக்கேன் அப்படின்னு Pallavan சொல்லிடுறாப்புல. இதுக்கப்புறம் எங்கே காமிக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம Chozhan வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு பொண்ணை காரில் அழைச்சிக்கிட்டு போயிட்டு இருக்கிறாப்புல. அப்போ அந்த பொண்ணு ஃபோனில் பேசிக்கிட்டு இருக்கிறதெல்லாம் கவனிச்சுட்டு கூடவே சேர்ந்து கமாண்ட் பண்ண அந்த பொண்ணு வந்து பார்த்தீங்கன்னா கடுப்பாகி சோழனை பிடிச்சி திட்ட ஆரம்பிச்சிடுச்சு. அதுக்கப்புறம் என்ன, நம்ம Chozhan நிலாவுக்கு Nila வந்து சோழனுக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி ஈவினிங் என்னை ஆஃபீஸில் வந்து பிக்கப் பண்ணிக்கிறீங்களா, உங்ககிட்ட ஒரு விஷயம் பேசணும் அப்படிங்கிற மாதிரி Nila சொல்கிறாங்க. ஸோ நம்ம சோழனும் ரொம்ப சந்தோஷமாக குஷி ஆகிடுறாப்புல, என்ன சொல்ல போகிறாளோ அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணாமையே வச்சிட்றாப்புல. அதுக்கப்புறமும் இந்த Chozhan அந்த பொண்ணுக்கிட்ட பேசி கடலை போடுறத Nila கேட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. அந்த பொண்ணுக்கிட்ட திட்டு வாங்குறதையும் கேட்டுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. ஒரு வழியாக சமாளித்து நம்ம Chozhan வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஆபீஸுக்கு, அதாவது நிலாவோட ஆபீஸுக்கே போகிறாங்க. காலேஜுக்கு போன Pallavan இப்போ நல்லா தெளிவாயிட்டாப்லாட்டுக்கு ரொம்ப சந்தோஷமாக வீட்டுக்கு திரும்பி வந்துக்கிட்டு இருக்கிறாப்புல. இந்த பக்கம் சோழனும் நிலாவோட ஆபீஸுக்கு போயிட்டாங்க. ஸோ நிலாவும் வந்து பார்த்திங்கன்னா வந்து கூப்பிட்டு Nila வந்து Chozhan கிட்ட ஒரு விஷயத்த சொல்ல போகிறாங்க. இதுக்கு நடுப்புற ஒரு முக்கியமான சம்பவம் என்ன நடந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம Pandian கடையை எப்படி டெக்கரேஷன் பண்ணலாம், எப்படி மாற்றலாம் அப்படின்னு ஃபோனில் டிசைன் பார்த்துக்கிட்டு இருக்கும்போது அங்கே வானதி வராங்க. வானதி இப்போ வந்தாவே ப நம்ம Pandian கூட சண்டை தானே போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ அதை வழக்கம் போல தான் என்னையெல்லாம் கூப்பிட்றதில்ல, உனக்கு இப்போ எது எடுத்தாலும் அண்ணி அண்ணின்னு அண்ணி பின்னாடியே போகிற இல்லை, நான்லாம் உனக்கு எதுக்கு அப்படின்னு வழக்கம் போல் சண்டையை போட்டுட்டு போயிடுறாங்க. இதுவும் நடந்திருக்கு. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் அப்கமிங்கில் என்ன நடக்க போகுதுன்னு.